தூய்மை, ஒற்றுமை, செயல்பாடு. ஏன் தூய்மையை ஃபர்ஸ்ட் எடுக்கிறாருன்னா, singapore ல அப்போ வந்து பார்த்தீங்க, இப்போ நம்ம சொல்றோம்ல, singapore ல ஃபுல்லாக வந்து எச்சி துப்புனா சாதனை. அதிகமாக எச்சி துப்புவர்கள் singapore ல இருந்தாங்க.
ஓ, அதனாலதான் அப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது.
அதிகமாக எச்சி துப்புவானுங்க, துப்பிட்டு போவானுங்க.
சுமார் போனாலே ஒரு ஆ ஆ.
இது இவருக்கு என்னடா இப்படி இப்படி துப்பு இப்படி அசுத்தப்படுத்துறாங்க, இவ்வளவு மோசமா singapore நடத்துறாங்களே, இது மாறாதா? அப்ப கட்சி ஆரம்பிக்கும் போது கொள்கையா மூணு கொள்கையை நிப்பாட்டுறார். தூய்மை, அதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். இந்த நாட்டை தூய்மை ஆக்கணும்பா, நம்ம அரசியலுக்கு வந்தால் குறைஞ்சபட்சம் இந்த singapore உங்கிற நகரம் தூய்மைப்படுத்தப்படணும் அப்படின்னு. ஒற்றுமையா இருக்கணும். காரணம், அங்க மலாய் சைனீஸுக்கு எப்பவுமே கலகம் நடந்துகிட்டே இருக்கும். மலாய் மொழி பேசுகிற மலேசியர்கள் அங்க நிறைய இருப்பாங்க. அது மலேசியாவோட சேர்ந்த நாடு தானே. உங்களுக்கு சின்ன ஒரு பாலம் தானே மலேசியாவுக்கும் singapore உக்கும். ஸோ இங்க படிக்க வருவாங்க, வேலைக்கு போவாங்க, எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். அப்ப மலாய் மொழி பேசுபவர்களுக்கும் சீனர்களுக்கும் சண்டை, தமிழ் மொழி அங்க ஆதிக்கம் இருக்கு. அப்ப இந்த மூன்று மொழியும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மும்மொழி கொள்கை திட்டத்தை கொண்டு வந்தார். மூன்று மொழியும் முக்கியம், மலாய் மொழி மட்டும் இல்லை, சீனா மட்டும் இல்லை, தமிழுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கணும். இப்படி ஒரு கொள்கை.